தமிழ்நாட்டை புரட்டி போட்டு சென்றுள்ளது ஃபெஞ்சல் புயல்.
பெஞ்சல் புயல் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்திற்கு மேலாக அங்கு கனமழையும் சூறைக்காற்றும் வீசிய நிலையில் புதுச்சேரி பகுதி முழுவதுமே வெள்ளக்காடாகவே சூழ்ந்திருக்கிறது.
ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் cuddalore, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஃபெஞ்சல் புயல் அப்படிங்கிறது மற்ற புயலோட எந்த அளவுக்கு மாறுபட்டதனாக இருக்கிறது, இதை கணிப்பதில் நாம் ஏன் தவறிவிட்டோம், இவையெல்லாம் ஏன் நிகழ்ந்தது அப்படிங்கிறத நாம் ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கு.
climate changeனால ஒரு பெரிய ஒரு பேரிடராக இந்த ஃபெஞ்சல் புயலை நம்ம பார்த்தாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஏர்லி வார்னிங் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டத்துடைய போதாமையும் இந்த ஒரு பெரிய டிசாஸ்டரை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் உண்டாகியிருக்குன்னு தான் நம்ம இதை பார்க்கணும்.
கரையை கடக்குமா, கடக்காதா, pondicherry போகுமா, காரைக்கால் போகுமா, chennai வருமா, இல்லை ஆந்திராவுக்கு போயிடுமா, அல்லது தமிழ்நாட்டின் கடற்கரையை கடந்து மேற்கு பக்கம் போகுமா, வடமேற்கு பக்கம் போகுமா என பல்வேறு குழப்பங்களை விளைவித்து இந்திய வானிலை அமைப்பே வந்து Red Alert, ஆரஞ்சு அலர்ட்டு, அலர்ட்டே இல்லை, அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும், புயலாக மாறும், இல்லை புயலாக மாறாது, இப்படி பல்வேறு குழப்பங்களுடன் கரையை கடந்து தமிழ்நாட்டின் வடமேற்கு மாவட்டங்களை துவம்சம் செய்து இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடரை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து சென்றது ஃபெஞ்சல் புயல்.
எப்படி ஒரு புயல் உருவாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு புயல் அப்படிங்கிறது ஒரு லோ டிப்ரெஷன் ஏரியாவில் இருந்து தான் டிப்ரெஷனாக மாறி டீப் டிப்ரெஷனாக மாறி அதுக்கப்புறம் சைக்ளோனாக உருவாகும். கடலுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அதிகப்படியாக இருக்கும்போது இந்த வார்ம் வாட்டர் எல்லாமே எவாப்ரேட் ஆகி அட்மாஸ்பியருக்கு போகும். அப்படி அட்மாஸ்பியருக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஒரு வெற்றிடம் மாதிரி ஒன்று உருவாகும். அதை தான் லோ ப்ரெஷர் அப்படிம்பாங்க. இது இன்னும் ஃபர்தராக இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும்போது டிப்ரெஷனாக உருவாகும். அது இன்னும் நல்லா உளவடையும் போது டீப் டிப்ரெஷனாக உருவாகி பின் சைக்ளோனாக உருவாகும்.
ஃபெஞ்சல் புயலை பார்த்தோம்னா அது ஒரு பெரிய பாதிப்பு அதோட பாதையில ஏற்படுத்தி இருக்கு. பே ஆஃப் பெங்கால ஒரிஜினேட் ஆயிருந்தாலும் அது வந்து அரேபியன் சீ போனதுக்கு அப்புறமே ஒரு லோ ப்ரெஷர் ஏரியாவா தான் இன்னும் இருக்கு. இந்தியா மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காலையுமே அது ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா வரைக்குமே சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. அதுல குறிப்பா வந்து தமிழ்நாட்டிலையும் pondicherry லையும் ஒரு பெரிய இழப்பை வந்து அது ஏற்படுத்தியிருக்கு.
விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஒரு வருஷம் ஆனுவல் ஆவரேஜ் ரெயின்ஃபால் அப்படின்றது 100 சென்டிமீட்டர் தான். அதுல 50% மழைப்பொழிவு ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு அப்படின்றது நிச்சயமாக இயல்பான ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி தான் புதுச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் அப்படின்றது ஆவரேஜாக பதிவாயிருக்கு. சில இடங்கள்ல 49 சென்டிமீட்டர் வரைக்கும் புதுச்சேரியில் வந்து ஒரு நாளில் வந்து பதிவாகியிருக்கு. அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்தில் ஹரூர் பகுதியாக இருக்கட்டும், அதில் அதிக மழை வந்து பதிவாகியிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை பகுதியில் 50 சென்டிமீட்டர் அளவுக்கு ரெயின்ஃபால் வந்து ஒரே நாளில் பதிவாயிருக்கு. இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ஒரு வருஷம் ஆனுவல் ரெயின்ஃபாலே 800 மில்லிமீட்டர் தான். அப்போ அந்த 800 மில்லிமீட்டர் பெய்ய வேண்டிய இடத்துல 500 மில்லிமீட்டர் வந்து உங்களுக்கு ஒரே நாளில் பெஞ்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 60% ரெயின்ஃபால், வருடாந்திர ரெயின்ஃபால் வந்து ஒரு நாளில் பதிவாயிருக்கு. அதனால தான் சொல்கிறோம் இது நிச்சயமாக ஒரு எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட் தான்.
நமக்கு இது வந்து மான்சூன் பீரியட். இந்த மான்சூன் அப்படிங்கிறது நமக்கு மழைக்காலம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படிங்கிறது நமக்கு மான்சூன். அதை நம்ம தமிழ் மாதத்தில் வந்து வைத்து பார்க்க வேண்டும்னால் புரட்டாசி வரைக்கும் நமக்கு வெயில் இருக்கும். புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி என்பது நமக்கான அடைமழை, அதற்கு பின்பாக கார்த்திகைங்கிறது கனமழை. இப்போ வந்து கார்த்திகை மாதம், அதுக்கு பின்பாக மார்கழி அப்படிங்கிறது குளிர்காலம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் நம்மளுடைய சைக்கிள். ஸோ அப்போ இந்த பீரியட் அப்படிங்கிறது மழைப்பொழிவு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இது வந்து மான்சூனுக்கான பீரியடு தான். ஆனால் காலநிலை மாற்றம் என்ன செய்யுது அப்படின்னா இந்த மழைப்பொழிவினுடைய தன்மையை அதிகரிக்க செய்கின்றது.
பொதுவாக ஒரு டேங்கர் லாரியை வந்து சும்மா ஓட்டுறதுக்கும் அந்த டேங்கர் லாரியை வந்து தண்ணியோ பாலோ நிரப்பி ஓட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும், வேறுபாடு இருக்குது. வெறுமனே டேங்கர் லாரியாக்கப்ப அது பாட்டு ஃபாஸ்ட்டாக போகும். ஆனால் நிறையா தண்ணியோ அல்லது பாலோ அல்லது பெட்ரோலோ எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் முடியும். அதே மாதிரி தான் புயல். பெருங்கடல் வந்து வெப்பமாக இருக்கிறனால நிறைய ஈரப்பதம் வந்து அங்கே வளிமண்டலத்தில் வந்து இருக்குது. புயலுக்கான எனர்ஜி ஆற்றல் வந்து கடல்லேருந்து வரக்கூடிய கிடைக்கிற ஒரு ஆற்றல் தான். ஸோ இந்த ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு வரும்போது புயலால் ஃபாஸ்ட்டாக போக முடியாது. அதனால தான் காரைக்காலை ஒட்டி pondicherry யை ஒட்டி நிலை கொண்டு உள்ளது, கடலுக்கும் கரைக்கும் உள்ளதுன்னு சொல்லி நம்ம ஏன் பார்க்குறோம்னா அதால் ஃபாஸ்ட்டாக போக முடியாது. மிக்ஜாம் புயல் அதே மாதிரி தான். மிக்ஜாம் புயல் எப்போ மழை கொட்டி தீர்த்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்னா அந்த ஒரு நாள் இரவு chennai யை கடக்கும் பொழுது 3 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் அந்த புயல் chennai யை கடந்துச்சு. 3 கிலோமீட்டர் ஸ்பீடு ரொம்ப குறைவான ஒரு வேகம், கொட்டி தீர்த்துச்சு chennai யில். அதே மாதிரி தான் இப்பொழுதும் கடல்லேருந்து கரையை கடந்து அந்த முழு புயலும் கரையை கடக்காமல் pondicherry பக்கம் கொஞ்சமும் கடலுக்குள்ளே கொஞ்சமாக இருந்த புயல் அப்போ வந்து கடல் வந்து நிறைய ஈரப்பதத்தை வந்து புயலுக்கு கொடுத்துட்டே இருந்துச்சு. அதனால தான் மயிலத்தில், திண்டிவனத்தில், திருவண்ணாமலையில், தர்மபுரியில், ஊத்தங்கரையிலலாம் 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விப்படாத ஒரு விஷயம். இந்த புயலோட தீவிரத்தன்மை, புயலோட கணிக்க முடியாத தன்மை அதிகரிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை காரணம் காலநிலை மாற்றம் தான், climate change தான், global warming தான்.
கடந்த ஒரு 20 வருடங்களாக பல்வேறு விதமான இந்த மாதிரி புயல் எல்லாம் உருவாவதில் நிறைய மாறுதல்கள் இருப்பதை வந்து தொடர்ச்சியாக வந்து கணித்து கொண்டு வருகிறார்கள். Indian Institute for Tropical Meteorology அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, பூனேயில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட். அவர்கள் தொடர்ச்சியான ஒக்கி புயல், கஜா புயல், அம்பன் புயல், இந்த புயல்களினுடைய தன்மைகளை வந்து ஆய்வு செய்து வராங்க. அப்படி தன்மைகளை ஆய்வு செய்கின்ற போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காலநிலை மாற்றம் இந்த புயலினுடைய தன்மையை மாற்றி அமைத்திருக்கு. குறிப்பாக என்ன ஆயிருக்குன்னா, கடலுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இன்னைக்கு வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு புயல் உண்டாக வேண்டும் அப்படின்னா சர்ஃபேஸ், கடலுடைய மெரின் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், கடலுடைய தட்பவெப்ப நிலை அப்படிங்கிறது 26.2 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். இது ஏன் இவ்வளவு கடல் சூடாகி கொண்டு இருக்கிறது, ஏன் கடலுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, கடல் அதிகமான ஹீட்டை வந்து உள்வாங்கிட்டு இருக்கு. குறிப்பாக global warming காரணமாக ஒவ்வொரு நொடிக்கும் 13 அட்டாமிக் பாம்ஸ் ஹிரோஷிமா நாகசாகியில் பயன்படுத்தப்பட்ட அந்த தன்மை உள்ள அட்டாமிக் பாம் வெடிச்சா எந்த அளவுக்கு, அந்த அணுகுண்டு வெடித்தா எந்த அளவுக்கு வெப்பம் வெளியேறுமோ அவ்வளவு வெப்பத்தை ஒவ்வொரு நொடிக்கும் அது உள்வாங்கி கொண்டிருக்குது.
நமக்கு 5 பெருங்கடல்கள் இருக்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இந்த 5 பெருங்கடலில் அதிகமான வெப்பம் வந்து எந்த பெருங்கடல் உள்வாங்கி ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியன் ஓஷன் தான் இருக்க 5 ஓஷன்லேயே வார்மஸ்ட் ஓஷனாக இருக்குது. 28 டிகிரி செல்சியஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து இந்த புயல் உருவாகக்கூடிய, இந்த டிப்ரெஷன் உருவாகக்கூடிய சூழலில் இந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இது அதிகமான வாட்டர் வந்து எவாப்ரேட் பண்ணி க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகும்போது, அதிகப்படியான க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகிறதுனால அந்த சைக்ளோன்ஸ் வந்து வெலாசிட்டி நகரக்கூடிய வேகம் வந்து குறைய ஆரம்பிக்குது.
பூமி சூடாகி கொண்டு இருக்கிறது. நாம் அதிகமாக பெட்ரோல் எரிக்கிறோம், கோல் எரிக்கிறோம், அதிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தின் காரணமாக நிகழக்கூடிய ஒரு நேரடியான பாதிப்பு. இரண்டாவது, காற்றில் இருக்கக்கூடிய மாசு, ஏரோசோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த காற்று மாசு அப்படிங்கிறது நம்ம செயற்கையாக வாகனங்கள் எரிப்பதன் மூலமாக, வேறொரு பொருட்களை எரிப்பதன் மூலமாக இந்த துகள்கள் வருகிறது. இந்த துகள்களுமே இந்த புயலினுடைய இன்டென்சிட்டியை அதிகப்படுத்துது அப்படிங்கிற ஆய்வறிக்கையுமே வந்து சொல்றாங்க. அப்போ இரண்டாவது காரணம் காற்று மண்டலத்தில் நாம் நிகழ்த்தி கொண்டு வரக்கூடிய மாற்றம். மூன்றாவதா நிலம் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் நாம் என்னென்ன மாற்றங்கள்லாம் உண்டாக்கி வரோம் அப்படிங்கிறது பார்க்குறோம். கடலோரங்களில் இருக்கக்கூடிய கிரீக்காக இருக்கட்டும், இமயமலையாக இருக்கட்டும், வெஸ்டர்ன் காட்ஸாக இருக்கட்டும், காடுகளாக இருக்கட்டும், சதுப்பு நிலங்களாக இருக்கட்டும், இவற்றோடு சேர்ந்து தான் லோக்கல் வெதரை வந்து நிர்ணயிக்குது, அது எப்படி அங்கே செயல்படும் அப்படிங்கிறது. அப்போ அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதுவே மாறுதல் அடைஞ்சு. அப்போ இந்த மூன்று அம்சங்களிலும் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்று அதிகப்படியான மழைப்பொழிவை உண்டாக்கக்கூடிய அளவுக்கான புயல்களை வந்து உருவாக்குது. இன்னைக்கு காலநிலை மாற்றம் என்ன செய்யுதுன்னா, நமக்கு இயல்பாக இருக்கக்கூடிய மழையினுடைய தன்மையை மாற்றி அமைத்திருக்கு, புயலினுடைய தன்மையை மாற்றி அமைச்சிருக்கு.
இனிமே நமக்கு ஒரு நார்மல் ரெயின்ஃபால் கிடையாது, இயல்பான மான்சூன் கிடையாது. இந்த மாதிரி அதிதீவிர கனமழை, அதுவும் குறுகிய காலத்துல பெய்யக்கூடிய அதிக கனமழை, ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரு மாசத்துக்கும், ஒரு மாசத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெய்யக்கூடியது தான் இனிமே இயல்பாக மாறப்போகுது அப்படின்னு பல அறிக்கைகள், பல ரிப்போர்ட் வந்து நமக்கு தொடர்ச்சியாக எச்சரித்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி IPCC ஆய்வறிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா இனிமே 100 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய அந்த பெருமழை, அந்த மாதிரியான ஒரு பெரிய புயல்கள்லாம் இனிமே வருடாந்திர நிகழ்வாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லி IPCC சேர்ந்த 160 நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் வந்து எச்சரிக்கிறாங்க.
திருவண்ணாமலையில் பார்க்கறது கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாஷ் ஃப்ளட்னுடைய விளைவு தான். அதிகமான மழைப்பொழிவு காரணமாக ஏற்பட்ட பாதிப்பை தாண்டி திடீரென ஒரு இடத்தில் வெள்ளம் அதிகமாக வருவது, அதை வந்து நம்ம ஃப்ளாஷ் ஃப்ளட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ஃப்ளாஷ் ஃப்ளட்டுக்கான வார்னிங் அப்படிங்கிறது 28ஆம் தேதி வழங்கப்படுகிறது. 30ஆம் தேதி வந்து ஃபெஞ்சல் புயல் அப்படிங்கிறது உருவாகுது. 30ஆம் தேதி கொடுக்கப்பட்ட வார்னிங்லையுமே வந்து ஃப்ளாஷ் ஃப்ளட்டுக்கான வார்னிங் கொடுக்குறாங்க. ஆனால் என்னன்னா கிட்டத்தட்ட 10 மாவட்டங்கள் கொடுக்குறாங்க. அரியலூர், chennai, cuddalore, விழுப்புரம், நாகப்பட்டினம், தருமபுரி, சேலம் அப்படின்னு இந்த எல்லா மாவட்டத்துக்குமே வந்து ஃப்ளாஷ் ஃப்ளட்டுக்கான வார்னிங் கொடுக்குறாங்க. குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த இதுக்கு Red Alert அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க. இந்த கவனிக்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு IMD வந்து கொடுக்குறாங்க.
இந்த வயநாடு நிலச்சரிவு சம்பவத்துக்கு பிற்பாடு தென்னிந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெரிய நிலச்சரிவு அப்படின்னா இந்த திருவண்ணாமலை சம்பவம் தான். அப்போ திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த மூன்று இடங்கள்ல வந்து அந்த நிலச்சரிவு ஏற்பட்டதில் பலரும் வந்து உயிரிழந்திருக்காங்க. அப்போ அங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல.
வயநாடு சம்பவத்தின் போது பார்த்தோம், 48 மணி நேரத்தில் 56 சென்டிமீட்டர் மழை அங்கே பதிவாகுது. அதுதான் முக்கியமான காரணம் அந்த நிலங்கள் சரிஞ்சு விழுவதற்காக. இதை வந்து அறிவுறுத்தி சொல்ல வேண்டியது, லேண்ட் ஸ்லைடிங்கை வந்து கணக்கிட்டு சொல்ல வேண்டிய ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த அவங்க டிபார்ட்மெண்ட்டோட வார்னிங்கும் போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது அந்த மாநில முதல்வர் வந்து சுட்டி காமிச்சார். அதே போல் ஐஎம்டியினுடைய தரவும் போதுமானதாக இல்லை, அவங்க ஏலியா கொடுத்தது எல்லாமே ஆரஞ்சு அலர்ட் தான் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃபோர்காஸ்டிங்கில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படிங்கிறது இன்றளவும் பேசு பொருளாக இருக்கிறது.
ஒன்றிய அரசுடைய இந்த ஐஎம்டியோட ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு ஒரு குழப்பமாக இருந்துச்சோ அதுக்கு சற்றும் குறையாமல் தமிழ்நாடு அரசு வந்து மேற்கொண்ட வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள், அது மாதிரி மக்களை பாதுகாப்பதற்காக எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் பல குழப்பங்கள் வந்து இருந்துச்சு. அதில் குறிப்பாக இந்த சாத்தனூர் அணையை வந்து முன்கூட்டியே திறந்து விடாமல் அதை வந்து அந்த தண்ணீரை வந்து மேக்சிமம் லெவல் வரைக்கும் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. 28ஆம் தேதியே தெரியும் இந்த மாதிரி சாத்தனூர் அணை வந்து நிரம்பி வழியுது, இன்னும் பெரிய கனமழை வருது, ஃப்ளாஷ் ஃப்ளட் வரப்போகுது, இதனால் வந்து நம்ம இந்த தண்ணியை திறந்து விடணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்து கூட 1ஆம் தேதி டிசம்பர் 1 டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் அந்த உச்சகட்ட அளவிலே சாத்தனூர் அணை வந்து நீர் தேக்கி வைக்கப்பட்டது தான் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த pondicherry, விழுப்புரம், இந்த பகுதி, cuddalore நீரில் மூழ்கினதுக்கு இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் இந்த தவறு தான். 2015 இந்த மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து தவறாக திறந்து விட்ட காரணத்தினால தான் இவ்வளோ நடந்துச்சுன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து இவ்வளோ ஊடகங்களில் விமர்சனம் செய்து இவ்வளவு பிரச்சாரங்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் திரும்பவும் அதே தவறை நாம் செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த வெள்ளங்கள்ல இருந்து, இந்த பேரிடர்கள்ல இருந்து நாம் எந்த பாடத்தையும் கத்துக்கல அப்படின்றது தான் இது வந்து வலியுறுத்து.
தமிழ்நாடு மட்டும் பார்த்தோம்னாலே 2 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் இந்த ஃபெஞ்சல் புயல்னால பாதிக்கப்பட்டிருக்கு. 1.5 கோடி மக்கள் மேல, அதாவது 70 லட்சம் ஃபேமிலிஸ் வந்து இந்த புயலோட தாக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்கியூ ஃபண்ட்ல இருந்து சிஎம் வந்து 2000 கோடி ஃபண்ட்ஸ் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சைக்ளோன்ஸும் ஒவ்வொரு எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸும் ரீசெண்ட் டைம்ஸ்ல பல டிசாஸ்டர்ஸ் கிரியேட் பண்ணுது. அதனால ஏற்படக்கூடிய டேமேஜஸ்க்கான காம்பன்சேஷன் ஃபண்டுமே வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா வந்து அதுவுமே எப்பவுமே போதுமானதா இல்லை. முக்கியமான லிட்ரேச்சர்ஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்ததுக்கு அப்புறம் அதுல வரக்கூடிய இழப்புகளுக்கு நம்ம செலவிடுறதை விட அதுக்கான ஆக்ஷன்ஸ் நம்ம எடுத்தோம்னா அதோட காஸ்ட் இன்கர் ஆறது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. காலநிலை மாற்றத்துக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கிறது வந்து இந்த green house gases emissions. So இந்த கிரீன் ஹவுஸ் எமிஷன்ஸ்க்கு காரணமா இருக்க அனல் மின் நிலையங்களா இருக்கட்டும், இல்ல அது அதிகமா எமிஷன்ஸ் வரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், இதுக்கான மாற்று ரினியூவல் எனர்ஜி போன்ற சோலார் இல்லை விண்டுக்கு நம்ம டிரான்சிஷன் ஆறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இப்பவே பண்ணோம்னா இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து ஃபியூச்சர்ல அதிகமாக இருக்கிறத வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியும்.
கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்றிய அரசாங்கம் இந்தியாவினுடைய வானிலை சார்ந்து இருக்கக்கூடிய துறைகளை மேம்படுத்துவதற்கான ஒரு கேபினெட் அப்ரூவலோட ஒரு மிஷனை வந்து அறிவிச்சிருக்காங்க. மிஷன் மௌசம், அதாவது வெதற்கான ஒரு தனியான ஒரு திட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இந்த மிஷன் என்ன சொல்றாங்கன்னா, அடிப்படையில் ஒரு விஷயம், தற்போது இருக்கக்கூடிய போதாமைகள்லாம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. அதில் ஒன்று சொல்றாங்க என்னன்னா, climate change அப்படிங்கிறது தற்போது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி கொண்டு வருகிறது. ஸோ இந்த climate change உருவாக்கியிருக்கூடிய இந்த கேயோட்டிக் சுச்சுவேஷனுங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த கேயோட்டிக்னா ரொம்ப பேரிடர்கள் ரொம்ப அதி தீவிரமாக இருக்கக்கூடிய, ரொம்ப குழப்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நிலையில வந்து நம்மளுடைய இந்திய வானிலை அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம அதை மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு சொல்லிட்டு 2000 கோடி ரூபாய் அலர்ட் பண்றாங்க. இந்த 2000 கோடியின் மூலமாக புதுசாக நம்ம சேட்டலைட் விட வேண்டிய தேவை இருக்கு, ரேடார்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு. இந்த 2000 கோடி ரூபாய் அதுக்கு போதுமானதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. மக்களை பாதுகாக்க வேண்டிய ரொம்ப அடிப்படையான இருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டிங் போன்ற ஒரு பிரத்யேகமான துறைக்கு ஒரு 2000 கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நிச்சயமா போதாது. ஆனால் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பக்கத்தில் எங்க டங்ஸ்டன் இருக்கு, எங்க ஹைட்ரஜன், எங்க ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து கிடைக்குது, எங்க லித்தியம் கிடைக்குது, இந்த மாதிரி ஆய்வுகள் செய்றாங்க. அதுக்கான ஏலத்தை வந்து அப்போ அந்த சயின்ஸை வந்து நம்ம அதிகப்படுத்திட்டு இருக்கோம். அதுல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஆனால் மக்களை பாதுகாப்பதற்கு தேவையான இந்த ஃபோர்காஸ்டிங்ல நம்ம போதுமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக சொல்றது.
காலநிலை மாதிரியெல்லாம் அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு நிலவுக்கு போய் மண்ணையும் செவ்வாய் கிரகத்துக்கு போய் கல்லையும் எடுத்து வரலாம் கிடையாது. இங்கே உட்காந்து ஒரு கம்ப்யூட்டரை வச்சு, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வச்சு கோடிங் எழுதி நடக்கக்கூடிய விஷயம். இந்த மாடல்ஸு, இந்த மாதிரிகள் எப்படி ஒர்க் பண்ணணும்னா என்ன என்ன விஷயத்தை சொல்லணும்னா, நிலம், பெருங்கடல், வளிமண்டலம், அட்மாஸ்பியர், ஓஷன்ஸ், லேண்ட், இந்த மூன்றுக்கும் இடையே நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குல்ல, ஒன்னோட ஒன்று தாக்கம் செலுத்துறதுக்குல, அதுதான் அந்த மாடல்ஸ்லேருந்து வரும். இப்போ உதாரணமாக ஒரு இடத்துல வந்து இந்திய பெருங்கடலில் வந்து எவ்வளோ தண்ணி வந்து நீராவி ஆகி போகுது அப்படின்னு நம்ம ஸ்டடி பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு கூறு இதில், அது ஒரு காம்பனண்ட் இதில். எப்படி பெருங்கடல்கள் வெப்பமாகி எவ்வளோ தண்ணி வந்து இங்கேருந்து வாட்டர் வேப்பராக போகுது அப்படின்னு இந்த கிளைமேட் மாடலில் ஒரு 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 காம்பனண்ட்டாக வந்து வரும். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான காம்போனன்ட்ஸ் வந்து இந்த வெதர் மாடல்ஸையும் கிளைமேட் மாடல்ஸையும் உள்ள இன்புட் ஆகும். இது இன்றைக்கி நம்ம சாஃப்ட் ப்ரோக்ராம் எழுதி சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணி பல்வேறு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாலாம் எடுத்து உள்ளே போட்டு அதை மாடல் பண்ணால் மட்டும் ப்ரெடிக்ட் பண்ணிட முடியாது. இது ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டு பயன்படுத்த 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 நிறைய தரவுகள் உள்ளே வந்து சேர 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 நம்மளோட ப்ரெடிக்டபிலிட்டி வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். அப்போ இன்றைக்கி நாம் துவங்கினா தான் ஒரு 6-7 வருஷம் கழிச்சாவது ஓரளவிற்காவது நாம் வந்து கணிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து நாம் எட்டுவோம். இந்த பகுதியில் பிரத்யேகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், இந்திய பெருங்கடல் இருமுனை, இந்தியன் ஓஷன் டைபோல், MJO போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து உலகளாவிய மாதிரிகள் வந்து பெருசாக இருக்காது, இருக்கும் ஆனால் பெருசாக வந்து இருக்காது. அப்போ இவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு உலகளாவிய மாதிரிகள் உள்ள தரவுகளையும் எடுத்துக்கொண்டு நமக்கான ஒரு காலநிலை மாதிரிகளை உருவாக்குவது தான் இந்திய அரசாங்கத்திற்கு இன்னைக்கு உள்ள மிக மிக முக்கியமான பணியாகும், முக்கியமான செயலாகும்.
அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இயங்கக்கூடிய கிளைமேட் ஸ்டுடியோ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வில் தமிழ்நாட்டுடைய மழைப்பொழிவுன்றது 26% வந்து பரவலாக அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளட் ரீஜனாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்டதெல்லாம் எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அப்போ chennai கடலோர மாவட்டங்கள், அதே மாதிரி டெல்டா, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இப்போ பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய விழுப்புரம், pondicherry, இதெல்லாமே வந்து ஒரு ஃப்ளட் ப்ரோனு, ஒரு சைக்ளோன் ப்ரோன் ஏரியாவாக ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட இடங்கள். அது எவ்வளவு டைம்ஸ் வந்து இது அதிகரிக்க போகுதுன்ற டேட்டாலாம் நமக்கு முன்னாடி இருக்குது. இப்போ இவ்வளவு ப்ரெடிக்ஷன்ஸ் இருந்தும் கூட, இவ்வளவு அறிவியல், இவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி இருந்தும் கூட இந்த எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்டை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுல நம்ம தவற விட்டுருக்கிறோமா? தவற விட்டதன் விளைவாக தான் இவ்வளவு உயிரிழப்புகள், இவ்வளவு பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணுமான்ற கேள்வியை முன்வைக்கிறோம்.
ஸோ இந்த நாட்டினுடைய தட்பவெப்ப நிலையை ஆய்வு செய்வதற்கான எல்லா விதமான அதிகார வரம்புகளும் அதற்கான பொருளாதாரமும் டெக்னாலஜியும் இருக்கக்கூடியது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா யூனியன் கவர்மெண்ட் தான் இருக்குது. அதனுடைய அர்த்தம் என்பது மாநில அரசாங்கம் இது செய்யக்கூடாதுனால கூடுதலான பொறுப்பு அவங்க கிட்ட இருக்குது. Department of science and technology வச்சிருக்காங்க, ministry of science and technology இருக்குது, மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது. இவை எல்லாமே சேர்ந்து இந்த ஃபோர்காஸ்டிங் செய்ய வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்குது.
டிசம்பர் 2ஆம் தேதி காலையில் இருந்து மாலை வரை இந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலும் விழுப்புரம் மாவட்டத்திலும் நான் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தேன். அந்த கள ஆய்வின் போது அதிகமாக பாதிப்பு வந்து விவசாய நிலங்களுக்கு, குறிப்பாக நெல் பயிரிட்டிருக்காங்க. இது அவங்க அறுவடை செய்யக்கூடிய அந்த காலம் இன்னும் ஒரு மாசத்துல அவங்க அறுவடை செய்யறதுக்கு தயாராக இருந்த அந்த விவசாய நிலம் முழுவதுமாக பாழாயிருக்கு. நிச்சயமாக அரசாங்கம் உடனடியாக அவர்களுக்கான அந்த இழப்பீடும் நிவாரணத்தையும் வந்து கொடுக்கணும். அப்போ இது வந்து அவங்க வந்து மீண்டு வருவதற்கே பல ஆண்டு காலம் எடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பாதிப்பை வந்து அங்கே ஏற்படுத்தியிருக்கு. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு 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 பேரிடர் வரும்போது இந்த மாதிரியான நிர்வாக சீர்கேடுகள் நடக்காமல் இருப்பதற்கு முன்கூட்டியே அந்த அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். அந்த அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து வருதோ இல்லையோ, ஆனால் நாம் இவ்வளோ ஒரு பெரிய மழையை வந்து எதிர்பார்த்து நாம் வந்து அதுக்கான ப்ரிப்பேர்ட்னஸ் செஞ்சுருக்கணும். அப்போ பருவமழைக்கான இந்த தயாரிப்பெல்லாம் இனிமேல் போதாது. இனிமேல் ஒவ்வொரு மழைக்காலங்கள்லையும் இந்த மாதிரியான ஒரு அதிதீவிர கனமழையை எதிர்பார்த்து நாம் தயாராக வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதை நோக்கி தமிழ்நாடு அரசாங்கம் கட்டமைப்புகளை வந்து வலுப்படுத்த வேண்டும் என்பதை Poovulagin nanbargal சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக அரசுக்கும் ஏற்கனவே அறிவித்துள்ளபடி 2021 முதல் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த போது இப்பொழுது பொறுப்பேற்றுள்ள அரசு தமிழ்நாட்டிற்கான மீசோஸ்கேல் லெவலில், அதாவது மீசோஸ்கேல்னா அடையாறில் மழை பெய்யும், அமிஞ்சிக்கரையில் மழை பெய்யாது. அப்போ இந்த குறுகிய ஸ்பேஸில் இடைவெளியில் அதுக்கான வானிலைகள் மாறுவதை கணிப்பது தான் மீசோஸ்கேல்னு சொல்லி சொல்லுவோம். அதான் மீசோஸ்கேல் லெவல்னு சொல்லுவோம். அதுக்கான மாதிரிகளை உருவாக்கி, ரேடார்களை உருவாக்கி நமக்கான மாதிரிகளை உருவாக்க தான் தமிழ்நாடு இதை போன்ற ஒரு புயலிலிருந்தோ வெள்ளத்திலிருந்தோ வறட்சியிலிருந்தோ ஓரளவுக்காவது கணிப்பதற்குரிய ஒரு திறமையை திறனை பெறுவதற்கான விஷயமாக இருக்கும். நாங்கள் இந்திய அரசிடம் சரி தமிழக அரசிடம் சரி இந்த கோரிக்கை வைக்கிறோம். இந்தியாவிற்கான பிரத்யேகமான காலநிலை மாதிரிகளை உருவாக்க வேண்டும். தமிழக அரசு தமிழ்நாட்டிற்கான மீசோ ஸ்கேல் அளவில் மாதிரிகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளை துவங்க வேண்டும் என்ற கோரிக்கை தான் அந்த விஷயத்தை வலியுறுத்தி சென்றுள்ளது ஃபெஞ்சல் புயல் என்பதுதான் நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியும்.